Hi friends, welcome to Deepa's Tea time. இன்றைக்கி நான் நெத்திலி மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். இது பெரிய நெத்திலிங்க. இது சீசன் டைமில் தான் கிடைக்கும். கிடைக்கும்போது நம்ம இது மாதிரி செய்து சாப்பிடுவோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் நீ நீட்டாக கழுவி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருவோம். அரை ஸ்பூன் ஜீரக பவுடர் சேர்த்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வத்தல் பொடி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். பெப்பர் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி நம்ம சேர்த்துருவோம். ரொம்ப ஸ்லைஸாக போட்டோன்னா வெங்காயம் ரொம்ப கரிஞ்சு போயிடும், மீன் குக் ஆகிருக்காது. அதனால தான் இந்த மாதிரி போட்டோன்னா ஈக்குவலாக குக் ஆகும். பச்சரிசி பவுடர் ஒரு மூணு ஸ்பூன் இல்லை ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துடலாம். எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தில் ஒரு அஞ்சு ட்ராப்ஸ் போல் பிழிஞ்சு விட்டுடலாம். உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும் அப்படின்னா ஃபுல்லாகவே பிழிஞ்சு விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகி கோட்டிங் வர்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருவோம். எண்ணெய் சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்னா தண்ணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மீன் உடையாமல் நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிலர் வந்து மசாலாவை தனியாக ரெடி பண்ணி அதில் போட்டு இதை மிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படியும் நம்ம பண்ணிக்கலாம், இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம், இல்லை வெளியில் வச்சாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு பேன் எடுத்து அதில் கீழே கருவேப்பிலை போட்டு நான் அந்த மீன் எல்லாமே போட்டுட்டேன். அந்த வீடியோஸ் எடுக்க முடியலை. கீழே கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணுறதுனால அந்த கருவேப்பிலையோட அரோமா நல்லா இருக்குங்க. எந்த மீன் ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் கருவேப்பிலையை கீழே போட்டுட்டு நீங்கள் மீனை மேலே போடுங்க. ஒரு நல்ல அரோமா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்ல வாசனையாகவும் இருக்கும். மீன் நல்லா மெதுவாக அப்படியே எடுத்து நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த மீனில் நம்ம குழம்பு வைக்கலாம், ஃப்ரை பண்ணலாம், அவியல் செய்யலாம். மாங்காய் போட்டு அவியல் செய்தோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.